மாசி செவ்வாயும் மாசி வெள்ளியும் மகத்தானது என்பார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். மாசி செவ்வாய்க்கிழமையில மாசி வெள்ளிக்கிழமையில அம்மன் முதலான சக்தி தெய்வங்களை, பெண் தெய்வங்களை தரிசித்தால் எண்ணற்ற பலன்கள் நம் இல்லத்துக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். குறிப்பா ராகு காலத்துல துர்கா தேவி வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு நமக்கு இதுவரைக்கும் இருந்த காரிய தடைகளை எல்லாம் தகர்த்து தரும் அப்படிங்கிறது ஐதீகம். செவ்வாயும் வெள்ளியும் அம்பிகைக்கு என்பார்கள் முன்னோர்கள். இந்த நாளில் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். செவ்வாய்க்கிழமையில ராகு கால வேளையில மூணுலேருந்து நாலரை மணிக்கு துர்கா தேவிக்கோ அல்லது பிரத்யங்கரா தேவிக்கோ தீபமேற்றி வழிபாடு செய்கிறது எதிர்ப்புகளை எல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல மாசி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், மாசி மாத வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், மாசி மாத ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும், மாசி செவ்வாய், மாசி வெள்ளி, மாசி ஞாயிறு இந்த கிழமைகளில் நாம் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு சென்று, சக்தி குடிகொண்டிருக்கிற கோவிலுக்கு சென்று அம்மன் வழிபாடு செய்வது நல்லது. பொதுவாகவே மாசி மாசத்துல நடக்கக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும், கல்யாணம் காட்சி முதலான விஷயங்களாக இருந்தாலும், உபநயனம் மாதிரியான காதுகுத்து மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும், நம்ம வீட்டில் நல்ல நல்ல சத்தான விழாக்கள் விமர்சையாக கோலாகலமாக நடந்து கொண்டே இருக்கும், தடையில்லாமல் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மாசி மாசத்துல அதே போல நாம் செய்கிற வழிபாடுகள், வழிபாட்டுகளால் கிடைக்கக்கூடிய பலன்களும் நமக்கு தொடர்ந்து இந்த ஜென்மம் முழுக்க கிடைப்பதற்கான அரிதான ஒரு ஆச்சரியமிக்க பலன்கள் நமக்கு கிடைக்குங்கிறது உறுதி அப்படிங்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அதனால் மாசி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையை தவற விட வேண்டாம், வெள்ளிக்கிழமையை மிஸ் பண்ணிட வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமையை மறக்காம கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுக்கோ. இந்த மூன்று தருணங்களில் பெண் தெய்வ வழிபாடு, அம்மன் குடிகொண்டிருக்கிற கோவில், சிவன் கோவிலில் குடிகொண்டிருக்கிற அம்பாள் சந்நிதி, கோஷ்டத்தில் குடிகொண்டிருக்கிற துர்கா தேவி, அதே போல பிரத்யங்கரா தேவி, காளி அம்மன் முதலான உக்கிர தெய்வங்கள், இது மட்டுமின்றி அருகில் உள்ள புற்று கோவில் இவற்றுக்கு சென்று ஒரு வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் ஒவ்வொரு தானங்கள் செய்தாலும் புண்ணியம். ஒரு ஐந்து பேருக்கு சுமங்கலிகளுக்கு வளையல் ஜாக்கெட் பீட்டு தந்தாலும் மகா புண்ணியம். அதே போல யாரேனும் ஒருவருக்கு வயதான சுமங்கலிக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தாலே மகா புண்ணியம். அதனால மாசி செவ்வாய் வழிபாடு, மாசி வெள்ளிக்கிழமை வழிபாடு, மாரியம்மன் தெய்வங்களுடைய வழிபாடு, தேவி தரிசனம் பாப விமோச்சனம்னு சொல்றத நாம சிரமேற்கொண்டு செய்தால் நம்ம வீட்டில் நடக்காமல் தடைபட்டுக்கிட்டே இருக்கிற அந்த மங்கள காரியங்கள் டக்கு டக்குன்னு நடக்குங்கிறது உறுதி. அதே போல் நமக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் நமக்கு கிடைக்குங்கிறது சத்தியம்ங்கிறாங்க ஆச்சாரியர்கள். அதனால் மாசி செவ்வாய், மாசி வெள்ளி, மாசி ஞாயிறு தேவியரை வணங்குவோம். நல்ல நல்ல திருப்பங்களை வாழ்க்கையில் தந்தருள்வார் தேவியர்.